நம்ம K R F group ride பெரிய சக்சஸ் நம்ம நிறைவேற்ற போறோம்.
வாழ்வின் சாதனையை இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடைஞ்சிருவோம்.
Kanyakumari to Ladakh bike ride two thousand twenty four. நம்ம மக்கள்லாம் பாருங்க ஜம்முன்னு வராங்க. போ போ போட்டு தாக்கு. இங்க பாரு அன்பரசனை பாரியா. ஓ டாடா நெக்ஸ்ட் ஆனு வருது பாருங்க ஆஃப் ரோட்ல. ஓ அண்ணே சப்ஜெக்ட் ரைடர் பாருங்க, நம்ம ஆளு எல்லாம் என்ஜாய் பண்றாங்க. எல்லாம் ஸ்பீடு எடுத்துறாங்கப்பா. டேர்னிங்லாம் டக்கு டக்குன்னு வருது. கீழே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தாலும் பார்த்து வாங்க ரைடர்ஸ். இங்கே கண்ணாடியில் தெரியுறாங்களா ஜம்முன்னு. இங்க நம்மளுடைய கேஆர்எஃப் தடுத்த கேஆர்எஃப் டீமா பதிக்க போறோம்.
வாழ்நாள் சாதனைடா. Thank you.
Hey guys, welcome back to Hanle. போன தடவை வரும்போது உயிரை விட்டுட்டுவனோ அப்படின்னு பயப்படுற அளவுக்கு இருந்த ஒரு இடத்துக்கு உயிரை கையில் பிடிச்சி ஓடவும் செஞ்சுட்டேன். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு திருப்பி வந்திருக்கேன். பட் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் செம்ம ஹாப்பியாக இருக்கேன். பாருங்க, ஃப்ரீயாக இருக்கேன். ஆனால் கிளைமேட் வந்து ரொம்ப பனியாக இருக்குது, ரொம்ப பனியாக இருக்குது. செம்மையான ஒரு இடத்துல நம்மளுடைய நட்புதாரர்களோடு நான் நிற்கிறேன். கன்னியாகுமரியிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலா ஐயாயிரம் கிலோமீட்ரு. நாங்கள் இங்கே லே லடாக்லாம் சுற்றுனது பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிலோமீட்டர் வந்துடும். ஆறாயிரம் கிலோமீட்டர் பை ரோட்டில் கிட்டத்தட்ட பதினேழு நட்புதாரர்களை கூட்டுட்டு இங்கே ஹன்லேக்கு வந்திருக்கோம். உலகத்திலே உயரமான பாஸ், அதாவது உம்லிங்லாவுக்கு போகிறதுக்கு உண்டான கேட்வே ஹன்லே. அந்த ஹன்லேயில் இருக்கிறோம். நேற்று நைட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணோம். ஸ்டே எங்களுக்கு கொஞ்சம் சொதப்பலான ஸ்டேவாக போயிடுச்சு. அதனால் குளிர், எல்லாருக்குமே குளிர் பயங்கரமாக போச்சு. காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் வந்து உம்லிங்லா மலையேறிடணும்னு நினச்சோம். பட் வெயிலே வரல, அப்படியே லைட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. மணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணி ஆக போகுது. இப்போ கிளம்பிட்டு இருக்கோம், எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே இங்கே தான் இருக்குது. இதிலிருந்து இன்னையோ இன்னையோட நம்ம கன்னியாகுமரியிலேருந்து உம்லிங்லா வர்ற நம்ம கேஆர்எஃப் குரூப் ரைடுடைய பெரிய சக்ஸஸ் நம்ம நிறைவேற்ற போகிறோம். என்னென்னா நம்ம உம்லிங்லாவில் போய் நம்ம கேஆர்எஃப் கொடியை நாட்ட போகிறோம். ஏ ரெடியா நீங்கள்? வாங்க எல்லாரும் எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு நம்மளும் கிளம்புவோம். ஓகே எல்லாரும் ரெடி. நல்லா வெளிச்சம் வந்துருச்சு, வெயில் வந்துருச்சு. மேலே உள்ள மேகங்கள்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. அந்த பக்கம் போயிட்டோம். ஐயோ, நாங்கள் போகிற வழியெல்லாம் போயிருக்கு.
ஆமா, எல்லாம் உம்லிங்களா போயிடுச்சு, உம்லிங்களா போயிடுச்சு.
என்னண்ணே உம்லிங்களா போயிடுச்சு.
ஸோ பைக்ஸ் எல்லாம் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சிச்சு. அவங்க கொஞ்சம் லேட் பண்ணாங்க. வெரைட்டி வெரைட்டி வாங்கி பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். அப்படியே நாங்கள் கிளம்ப வண்டி தான் லைனாக நிறுத்திருக்கு நம்ம கேஆர்எஃப் வண்டிஸ்லாம். இன்றைக்கி மிகப்பெரிய சாதனை பண்ண போகிறோம். மலேசியாவிலேருந்து அன்பரசனை வந்து அண்ணன் எப்படி இருக்கு?
வணக்கம் வணக்கம் வணக்கம். சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது.
மகிழ்ச்சியாக இருக்கீங்களா?
வாழ்வின் சாதனையை இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடைஞ்சிருவோம்.
ஏன்
அடைஞ்சது ஒருபாடு மிகப்பெரிய வெற்றி, சக்ஸஸ் ஆக போகுது கேஆர்எஃப்.
மிகப்பெரிய வெற்றி அண்ணன் மங்களூர் மணி.
சாதனை முறி சாதனையை அடிக்க போறோம். Umlingla pass success பண்ண போறோம்.
ஆ
வெறித்தனமான ரைடு.
வாழ்க்கையில் இந்த இடத்துக்கெல்லாம் வரணும்னு நினச்சி கூட பார்த்ததில்லை, வந்திருக்கோம்ல.
எத்தனை?
மக்களை
ஆமா,
ஆமாம்.
இன்னொரு வாட்டி நம்ம சந்திக்க போகிற வாய்ப்பு இல்லை.
எல்லா காயல் புரோவோட தயவுனால தான் வந்திருக்கிறோம்.
ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
உண்மையில அவருடைய
அவர் தான் கூட்டிட்டு வர்றாருங்க.
இது என்னங்க கேஆர்எஃப்னு போட்டிருக்கிய?
கூட்டிட்டு வந்து அவர் தானே
அதாவது நம்ம காயல் ப்ரோ, அவங்க Kayal ninety two riders, Kayal ninety two riders.
ஓ, கேஆர்எஃப்னா காயலா rider rider family.
ஃபேமிலிங்க.
Kayal Riders
பின்னாடி பாருங்க, பின்னாடி என்ன எழுதிருக்காங்களா? பா, Kanyakumari to Ladakh bike ride two thousand twenty four.
Kanyakumari to
Twenty
Umlingla நோக்கி போகுது வண்டி.
இது என்ன சுருங்கிருச்சு?
எங்க?
என்னமோ ஒரு படத்துல பார்த்தவங்க என்ன பண்ணாது இந்த காமெடி இதெல்லாம் வரும் டிவியில, அது பேர் என்ன, புசு புசுன்னு ஒரு மாதிரி மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, விவேக் புசு புசு
பலூன்ல காத்து ரொப்பி வச்சிருக்கோம். அதை இறக்கி விட்டேன்னா புஷ்ஷுன்னு ஆயிடும்ல.
Kayal rider. பாய், மிகப்பெரிய சாதனையை பண்ண போறாப்ல. எப்படி மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எல்லா காயில என்னனால தான்
இல்ல இல்ல இல்ல, ஏழு நாளா ஆஃப் ரோடு ஓட்டி ஓட்டி எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்குலாம்.
இல்லைங்க, நீங்க கொடுத்த தைரியம் இருக்குல்ல, அதுல
நம்ம லைஃப்ல ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்ல.
ஆமா
சமாளிச்சிடலாம். வாங்க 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 வாங்கன்னு போட்டீங்களா, கிளி கிண்டி கிண்டி தூண்டி விட்டு வந்தீங்க, அதுவே பெரிய விஷயம் இல்ல.
ஆமா,
ஆமா, இன்னும் அந்த என்ன
கிண்டி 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 கிண்டி.
கிளம்பு கிளம்பு, போடு ஓடு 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 ஓடு, ஏறு ஏறு, முடியும் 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 செய்ய.
ஏறு முடியும், செய் செய்.
அதானே ஒரு இது, அது வேணும்ல.
ஆஹ் ஊக்கத்தை கொடுக்கணும்ல.
இப்போ நம்ம போற போறது அநேகமா ஐஸ் பாயிண்டா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனா நேத்துங்க வாட்டர் கிராசிங் அண்ணா, அண்ணா நேத்து வாட்டர் கிராசிங் மாசு.
ஐஸா இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பரா சந்தோஷமா இருக்கும்.
ஆமா,
நேத்து எல்லாமே நான்
அண்ணா நேத்து வாட்டர் கிராசிங் மாசுங்க. நான் சூப்பரா இருந்தது, செமையா இருந்தது வாட்டர்
சரியான வாட்டர் கிராசிங்க.
நம்ம
கிராசிங்.
ஆமா, எங்கடா அங்க மிஸ் பண்ணிடுவோம்
கரும்புலிய ராயல் என்ஃபீல்டு தாங்க,
பறக்குதுங்க ராயல் என்ஃபீல்டு,
நினைச்ச விஷயத்த
ராயல் என்ஃபீல்டு தான் நேத்து வேற லெவல்.
சும்மா தட்டி பிடிங்கிருச்சு. ராயல் என்ஃபீல்டு தாங்க.
ராயல் வேற லெவல்.
அது அதுக்காக தானேங்க
யோசிக்கவே இல்லையே, நான் தான் எல்லாம் யோசிச்சேன்.
சக் சக் ரெண்டே ரெண்டு இருந்தது,
உற்ற தட்டு தூக்கு.
டார்க். அது டார்க் நிறைய இருக்கும்ல உங்களுக்கு, அதான் இழுத்துட்டு வரும்.
ராயல் என்ஃபீல்டு செம்ம.
செமையா இருந்தது. ஒரு ஒரு ஸ்டாட்டி அப்படி அப்படி அவ்வளவுதான் வந்துருச்சு, வெளியே
அடுத்த சடி அவ்வளவுதான்.
ஆனா நிறைய வந்து தலைவர் தான் வந்து எல்லா பைக்கையும் இழுத்து கொண்டு வந்து மேல சேர்த்து
வந்துருச்சு.
ஏ
எல்லாம் செஞ்சது அன்பரசன் அவர்கள் தான் சூப்பரா செஞ்சாரு.
அதுக்கு இந்த காரணம் நம்ம ராயல் என்ஃபீல்டு.
ஆமா ஆமா.
நான் வந்த தைரியம் அது.
ஓகே, அருமை அருமை அருமை. நம்ம தம்பி யுவனேஷ் தான் ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்காப்ல. ஒன் ஃபிஃப்டி இவர் தான் இருக்கிறதுல லோயஸ்ட் செக்மெண்ட்டு ஒன் ஃபிஃப்டி. ஆனாலும் அதுலேயே அடிச்சு வந்துட்டாப்ல. திருப்பி நான் எப்படி வந்தனோ அதே மாதிரி வீட்டுக்கு போறேன்டா, பைக்கை பார்சல் போடுற சோழியா என்கிட்ட கிடையாதுன்னு சொல்ற ஒரே வீரன் இவன் தான் யுவனேஷ்.
வாழ்த்துக்கள், கை தட்டுங்களா.
ஏய், அடுத்த ஆரம்ப நாள்ல இருந்து நம்ம கூட வந்துட்டு இருக்காப்ல ஒரு ஜீவன். ஏ அதுவும் எக்ஸ்பல்ஸ்ல அது நிதானமான ஒரு ஸ்பீடுங்க. வேற வீட்டம்மா போன் போட்டுட்டாங்க.
என்ன ஸ்டூடெண்ட்?
என்எஸ் டூ ஹண்ட்ரட் அதான் நிதானமான ஸ்பீடு. வாட்டுக்கு வந்துருப்பாப்ல. அப்புறம் எங்கேயாவது இடத்த பார்த்தாச்சுன்னா ஃபோட்டோ எடுக்க சொல்லிடுவாப்ல. நான் ரெண்டு மூணு ஆளுகள் நல்ல ஆளுகளாக இருந்தாச்சுன்னா அப்புறம் எடுத்து கொடுக்கணும்.
பைக்கு பாருங்க, என்எஸ் டூ ஹண்ட்ரட். இப்போ ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் அதே பக்கத்தில் ஒன்று இருக்குது. ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்து தலைவர் ப்ரோ, அமைதியான மனுஷன், ஆனால் ஆக்ரோஷமான ஒரு ரைடி. பரவாயில்ல, எல்லாம் ஒரே ஒரு பஞ்சர் மட்டும் ஒரு நாள் ஆச்சு. என்ன ப்ரோ பஞ்சர் என்னது?
பஞ்சர் இல்ல, இவ்வளவு பெரிய ஆணி ஏறி பஞ்சர்.
யாரு? ஆணி. ஆமாம், ஆணி யாரையும் பஞ்சர் தூக்கி போட்டோம் நம்ம. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அது பிரச்சனை கிடையாது. இதான் ஒன் ஃபிஃப்டி, இது மட்டும் தான் லோயஸ்ட் செக்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ஹிமாலயன், இது வந்து ரெண்டு இல்லை இல்லை இது தம்பி வண்டி, அவன் நம்ம நினைக்கிறாப்புல. சரி ஓகே, எப்படி இருந்துச்சு ரைடு?
அருமையா போச்சு.
ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஃபுல் அட்வென்ச்சர் ரைடர் வந்து இவர் மட்டும் தான். எனக்கு தெரிஞ்சு நான் எந்த ஒரு ஐடியாவும் அவர் கொடுக்குறதே கிடையாது. அவரே சூப்பராக ஓட்டுவாப்புல. அப்புறம் நம்ம கூட பாதியில் வந்த ஆதி இவர் தான்.
எந்த வண்டி எந்த பிரச்சனையும் கொடுக்கல.
என்ன லேல வந்து ஹிமாலயன் எடுத்தாப்புல. எங்கே ப்ரோ வண்டியா? ஓ, இந்தா இருக்கு. ஆ, இந்த ஹிமாலயன் அவர் தான். எப்படி இருக்கு ஓட்டுறதுக்கு? சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸு இருந்ததுனால அவர் வந்து நாங்கள் எல்லாம் ரைடு பண்ணுறதை பார்த்து டெம்ட் ஆகி இடையில ஓடி வந்து சேர்ந்துக்கிட்டாரு. ரைட், ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. ஆனால் நல்லா இருக்குல்ல உங்களுக்கு? உண்மைகளை போய் சாதிச்சிடலாம் சரியா? அடுத்து ட்ரையம் டைகர், அவரை பற்றி சொல்கிறதுக்குல்ல, அவர் ஒரு லெஜெண்டு. அடுத்து அது அவர் பாய். இது வந்து நேற்று வந்து கொஞ்சம் ஸ்கிட் ஆகிடுச்சு, அதனால லைட்டாக பெண்டிங் ஆகிடுச்சு. நம்ம இதெல்லாம் வந்து போகும்போது சரி பண்ணிக்கலாம் சரியா? ஸோ அப்படியே நல்ல கிளைமேட் வந்துருச்சு. நான் விரும்பினது இந்த கிளைமேட் தான். இந்த கிளைமேட்டில் அப்படியே கிளம்புவோம். ஓகே கைஸ், எல்லோரும் கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம வந்து மலை ஏற போகிறோம். அகைன் உம்லிங்களா மலை ஏற போகிறேன் நான்.
It's dangerous or no?
Dangerous
Very dangerous.
ஏங்க நிறைய இருக்குங்க. இந்த ம மம்மூத்துன்னு சொல்லுவாங்களே, அதை ஒரு சின்னதாக எந்திரிச்சு நிற்குமே, டிமோனன் பும்பால கூட வருவார், அவரு இருக்குதுங்க. ரெண்டு மூணு பார்த்துங்க, குட்டி குட்டியாக இருக்குது. இந்த லேண்டுக்கும் அது கலருக்கும் ஒரே மாதிரி இருக்கா தெரிய மாட்டேங்குது. மற்றபடி குட்டி குட்டியாக இருக்குங்க. இந்த அட்வென்ச்சரை இந்த மக்கள் நம்ம மக்கள் அனுபவிக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதலாக நம்ம இருந்தோமேங்கிறது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அவங்க போய் உம்லிங்களா நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாங்கன்னு வைங்க, அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் இல்லைங்க. ஆஹா, அதுவும் பார்த்தீங்கன்னா சேகரண்ணு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க, ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த் இஷ்யூ இருக்கிற ஆளுங்க எல்லாரும் வந்து இதை ரீச் பண்ண போகிறாங்க. அது ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இங்கே மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. கிளு கிளுக்குன்னு இருக்குது சில இடத்துல, சில இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். அடையாளம் போட்டிருக்கிறது எங்கிட்ட எப்படியோ அடையாளம் போட்டிருக்காங்க, எங்கெங்கே போகணுன்னே தெரியாமல் இந்த பாருங்க இறங்கி இறங்கி ஏறுது. ஆமாம், எப்படி எப்படியோ போதே. வேர் நம்ம மக்கள்லாம் பாருங்கள் ஜம்முன்னு வராங்க. கொஞ்சம் ஓரளவு ட்ரைனிங் ஆகிட்டாங்க. ஏழு நாளும் லடாக்கில் ஓட்டிகிட்டு இருக்காங்களா, அதனால் கொஞ்சம் ட்ரைனிங் ஆகிட்டாங்க. அதனால் அவங்களால ஈஸியாக ஓட்ட முடியுது. கார் தான் பாவம் கஷ்டம், ரொம்ப தூரத்தில் இருக்குது. அதுவும் பா இறங்கி இறங்கி ஏறி வரணும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வருது. இப்போ வா வண்டி போகுது, நிறைய வண்டி, வேறு வேறு ரைடர்ஸு ஃபோர் ஃபிஃப்டி டூ நிறைய இருக்குங்க. நானும் ஸ்டாண்டிங்கில் ஓட்டுறேன். யார் ஸ்டாண்டிங்கோ? எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓட்டுறாங்க, அதனால நானும் ஸ்டாண்டிங் ஓட்டுறேன். போ போ போட்டு தாக்கு. என்ஜாய் பண்ணுறாங்க அந்த வேலையை பாருங்க, அழகை பாருங்க ஐயா, முழு உற்சாகம் இருக்குது எனக்கும் தான். டேய் நம்ம டீமை கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம்டா. கேர பூரா கூட்டிட்டு உம்லிங்களா மேலே ஏறிட்டு இருக்கோம். இந்த கண்ணாடியில் பாருங்க நம்ம ஆளுங்க வர்ற லைனு பின்னாடி வர்றாங்களா தெரிதா? செம்மையா மாசா ஆ கேப்டனா? ஓ ஓ வெங்கட்ரா வெங்கட்ரா பட்டு பட்டு போ போ, என்ஜாய் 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 வருவே பாரு. நம்ம ஆளுங்க தான், நம்ம ஆளுங்க தான், நம்ம கேரப் தான் என்ஜாய் பண்றாங்க. அடுத்து அடுத்து போ போ. நானுமே நினைக்கிறேன். எப்படி போறியா பாரியா? இங்க பாரு அன்பரசனை பாரியா. ஓ பாய் இங்க எல்லாம் ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எல்லாம் வண்டி ஸ்டாண்டிங்கில் ஓட்டுறாங்களப்பா. ஆ அடுத்து யார் வரா? சூப்பர் சூப்பர், வேற லெவல்.
ஜிகு ஜிகுரேல் கிளம்புது பார், நிஜங்களில் பயணமும் தொடங்குது பார். நீ புறப்பட்டு வா, சரிகம சரித்திரம் படைத்திடவா. முன் பகை விட்டு வா, சரிசம உலகத்தில் மகிழ்ந்திடவா. வீண் திரை விட்டு வா, ஒளி தரும் முகங்களில் பளிச்சிடவா. எல்லாம் மாறும், எல்லாம் மாறும், உள்ளோ சேர்ந்தா எல்லாம் மாறும், உள்ளோ சேர்ந்தா எல்லாம் மாறும்.
காய்ஸ், செம்ம சூப்பரான இந்த இடத்துல ஒரு ஸ்டாப்புங்க. பார்க்குறக்கே வேற லெவலில் இருக்குங்க. எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, எல்லாரும் அரேஞ்ச் பண்ணி ஒரு செம்ம குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துடலாம், வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து சன்னி எடுத்துகிட்டு இருக்கான். செமையான ஒரு லொக்கேஷனில் இருந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறேங்க. உண்மையிலே உங்கள் எல்லாருக்கும் நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுறேன். எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இத்தனை ரைடர்ஸ் என் கூட வந்து அவங்க உம்லிங்லாவில் என்னுடைய தலைமையில் நிற்கிறதுங்கிறது எனக்கு ஒரு அப்படியே ஒரு கூஸ் பம்பாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க. மிகப்பெரிய நன்றிகள் நம்ம கேஆர்எஃப்க்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய மேடு இருந்துச்சுங்க. வழக்கமாகவே உம்லிங்லா முழுக்கவே பாதை கிடையாது, நம்மளா ஏதாவது கிரியேட் பண்ணி போகிறது தான். போகிற தடத்தை பார்த்து தான் அப்படியே போயிட்டு இருப்போம். அதனால இந்த இடத்துல அந்த மேட்டை எல்லாரும் என்ஜாய் பண்ணணும்னு ஒரு ஒருத்தராக மேலே மேலே வந்துட்டு இருக்கோம்.
பாய் மேலே வாங்க, முன்னாடி வந்துருங்க.
இப்போ பாருங்க, நம்ம ரைடர்ஸ்லாம் ஒவ்வொருத்தராக மேலே ஏறிட்டு வர்றாங்க.
சூப்பர்ப்பா.
பாருங்க, நம்ம தமிழ்நாடு டாடா நெக்ஸ்ட் ஆனு வருது பாருங்க, ஆஃப் ரோட்ல பறக்குது. T N eighty one Trichy to Ladakh Umlingla வேற லெவல் பண்ணுங்க. டிரைவர் யாருன்னு பாப்பமா? அண்ணே செந்தில் அண்ணன் தான் பாருங்க, வேற லெவலு. செம்மையா பறந்துச்சுண்ணே, பறக்கிறோம் பறக்கிறோம் தான். அண்ணனோட வண்டி கீழே விழுந்துருச்சுங்க. இந்த வராப்புல மேட்டில் ஏறும்போது கொஞ்சம் கடைசி நேரத்தில் விட்டா பிளாக் கிளச்சை. இப்போ அதனால அந்த ஃபுட் ரெஸ்ட் உடஞ்சி போச்சு, அதை மாற்றிட்டு இருக்கோம். ஏய் போயிட்டார், ஈஸியாக போயிட்டாரு. அவர் மணி இல்லை, மங்களூர் மணினா சும்மாவா?
சும்மாவா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ஃபால், இது வந்து இது விழுந்துருச்சு. இந்த நம்ம ஃபுட்ரெஸ்ட்டு உடஞ்சிருச்சு, அதை வச்சு மாட்டணும். ஓகேக்கா, கஷ்டப்பட்டு மேலே ஏறி வேறு லெவல் ஃபன் பண்ணிட்டாரு. இங்கே வந்து நம்ம நேற்று வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம்ல, வெஸ்ட் பெங்கால் ரைடர்ஸ் எஸ்டி கரும்புலி, நம்ம கரும்புலியோட ரைடர்ஸ் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. Hi bro, hi bro. அவரோட ஃப்ரெண்டு மட்டும் கொஞ்சம் தண்டர்பேர்ட் கொஞ்சம் இது ஆகிட்டாரு. இவன் இமாலயம்லாம் சொல்ல முடியாதப்பா, என்ஜாய் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. ஆ கடைசியாக இது நம்ம என்ஜாய் பண்ணுறது கார் தான். பறக்கு தான் நெருக்கு தான். வேறுங்க டாடா நெக்ஸான் அண்ணே சப்ஜூட் ரைடர் ரைடருக்கு உட்காந்துட்டாரு. சரி, கொஞ்ச நேரத்துக்கு அவர் ரிலாக்ஸ் ஆகட்டும். எப்படி அதுவும் ரிலாக்ஸ் ஆகல் படைக்கல.
உருண்டுகிட்டு இருக்காரு காருக்குள்ள.
வேற லெவல் வண்டி டாடா நெக்ஸான். ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்க. வேறுங்க நம்ம ஆளு எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. பாயிண்ட்டுக்குள்ளே வந்துட்டாப்ல யுவனேஷ். ஒரு வந்துட்டால இப்போ ஃபன்னுக்குள்ளே வந்துட்டியா? அப்படியே இழுத்து வந்துட்டாப்ல.
கோர்ஸ் எல்லாம் முடியிற சமயத்துல கடை கடன்னு படிச்சு பாஸ் ஆகுறாரு.
ஆமாம், படிச்சு பாசா. Correct correct. சரி, let's move let's move.
நீங்க தான் மூவ் பண்ணணும் முதல்ல, போங்க.
ஆ மேலே பாருங்கள், உள்ள புச்சில் பனி, ஃபுல்லாக பனி. நான் தான் கேப்டனாக போகிறேன். பின்னாடி நம்ம எல்லா ரைடர்ஸும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலுங்க. ஓ, எல்லாருக்கும் வந்து அந்த அட்வென்ச்சர் எனர்ஜி வந்துருச்சு. இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் என்ஜாய் பண்ணி ஓட்ட முடியும், இந்த லடாக்கு என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்தாங்க, என்ன ப்ரோ இது இவ்வளோக்குள்ளே ஸ்டீப்பாக இருக்குன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே லைனுக்குள்ளே வந்துட்டாங்க. முன்னாடி பாருங்கள், பனி மழை அப்படியே ப போத்திக்கிட்டு இருக்கா. இலை ரோடு வாஸ் மோசம். அவன் சனி என்ஜாய் பண்ணுறான், நல்ல பையன், உண்மையிலே நல்ல பையன். நமக்கு நல்லா என்ஜாய் ஹெல்ப் பண்ணுறான், வீடியோ எடுத்து கொடுக்குறான், வீடியோலாம் சூப்பராக எடுக்கிறான் பையன். மெக்கானிக் மட்டும் இல்லை, ஆல்ரவுண்டர். அவன் தான் நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். சுசோம்பல் பதினாலு கிலோமீட்டர், ஃபோர்டீன் ஃபோர்டீன் கிலோமீட்டரில் ஒரு ஸ்டே இருக்குது, அதாவது ஷாப் இருக்குது. அதில் எல்லோரும் சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உம்லிங்லாம் மேலே ஏற போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆகுது. அப்படி இப்படின்னு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் உம்லிங்லாம் ஏறினோம்னா முடிச்சுட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கினோம்னா சல்லுன்னு ஒரு எட்டு ஹன்லே வந்துடலாம். எல்லாம் சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்ல நல்லதுக்கே. இன்றைக்கி கன்னியாகுமரி டு உம்லிங்லா ரைடில் கடைசி நாள் என்ஜாயபுளாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சேஃபாகவும் ஓட்டிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாம் ஸ்பீடு எடுத்துறாங்கப்பா, டேர்னிங்லாம் டக்கு டக்குன்னு வருது. கீழே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தாலும் பார்த்து வாங்க ரைடர்ஸ். இங்கே கண்ணாடியில் தெரியுறாங்களா ஜம்முன்னு வளைந்து நெளிந்து. ஆ நான் I love ah I love உம்லிங்களாவா? அது என்னடா அந்த பொண்ணு யாரா அது உம்லிங்களான்றா? ஆ ஊர்மிளா தெரியும், அது என்னடா உம்லிங்களா? I love Urmila. You love Umlingla, I love Urmila. Urvashi Urvashi take it easy policy, ஊசி போல உடம்பிருந்தா தேவையில்லை ஃபார்மசி, வாழ்க்கையில் வெல்லவே வாலிபம் ஒரு பாண்டசி. சோஸ் மேலே ஒரு அது கொஞ்சம் ஆஃப் ரோடு வந்தோம் பார்த்தீங்களா? உண்மையில உப் உம்லிங்களா வரும்போது ஆஃப் ரோடில் வந்தால் தான் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். இட்ஸ் இனிமேல் ஒன்று here after plain roads. Sir, that is adventure, no? That is also adventure. Yeah, upper wala Umlingla straight in Everest base camp. Upper upper <laughs> ஐயோ ஐயோ, உப்பர் உப்பர் வாலா, அப்பர் பர்த் இல்லை உப்பர் பர்த். ஆ லடாக் லடாக்கி. ஓஹோ, சேஃபாக வாங்க, சேஃபாக வாங்க.
No, no Ladakhi.
ஆ நீ லோ ஐயா நோ லதாக்கி.
Yes, I know. I'm no Ladakhi.
Ah
I'm a go to.
கர்துங்களா? Hey, your native கிதர் ஹே பையா?
Yes, Anna.
Your native native your birth place?
Jammu.
Jammu.
Yes, Anna.
Oh, Jammu காஷ்மீருக்கு சேர்ந்தவனா நீ?
Jammu and Kashmir, Anna.
Ah, Jammu Wala.
I'm Jammu wala.
Ah, Ladakhi நை.
No Ladakhi, Anna.
Okay, அதனால நல்ல பையன், நல்ல பையன், நல்லா என்ஜாய் பண்ணுறான். எந்த நாங்கள் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்றான், எங்கே படுக்க சொன்னாலும் படுக்கிறான். ஆ, Ladakhi இஸ்மே shop.
Ladakhi is my shop.
Oh shop.
Yeah, Ladakhi is my shop, Anna. Yes, Anna.
Your family where? பக்க
Is my family is uh, Jammu.
Jammu. Umlingla thirty seven.
No, not thirty-seven.
ஏய், அதில் போர்ட் போட்டிருக்குடா, Umlingla thirty seven thirty seven kilometre Umlingla we are reaching.
thirty-seven kilometers. I'm coming, Umlingla, Anna.
Ah, Umlingla wait, we are coming.
Yes, Anna.
Yeah
You only for only thirty-five kilometers coming.
ah okay.
Come, I wait.
அதுக்கப்புறம் நீ ஓடி வருவியா?
Yes.
He is running.
You are running, Anna, Umlingla.
Okay okay okay. நொத்து இந்த ஏழு நாள் அட்வென்ச்சர் கிட்டத்தட்ட நம்ம வந்து இருபது நாள் அட்வென்ச்சர் போட்டுக்கிட்டு இருக்கோம். பதினெட்டு நாள் பக்கத்தில் ஆச்சு இன்னைக்கு. ஆனால் ஏழு நாளும் லடாக்கில் அட்வென்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, அதில் நம்ம ஆளுங்கெல்லாம் நல்ல ட்ரெயின் ஆகிட்டாங்க. நமக்கு இது வரைக்கும் பட்ட அட்வென்ச்சரில் இது உம்லிங்களா என்னையா பெருசாக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. சூப்பர், அதுதான் வேணும். நெக்ஸ்ட் டைம் நம்ம பண்ணுறோன்னா இல்லையா தெரியாது, பட் இந்த டைமை நான் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிடுறேன். நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது இதில், சும்மாலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பதினெட்டு பத்தொம்போது பேரை லடாக்கில் பை ரோட்டில் கூட்டு வர்றதுங்கிறது, அந்த விஷயத்தை நான் செய்கிறேன், செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். இது ஹோட்டல் நை.
Coming on, Anna, I coming Tamil.
Ah, you come come Tamil Nadu பூரா plains ins mountains
I coming Tamil. Yes, Anna. Small mountains.
full நை full mountains, small full mountain plains, lot of plains.
Small, small. Anna.
Five hundred kilometres six hours running, five hundred kilometres. अच्छा ज़्यादा रोड है. You will come stay my place, okay?
Okay, Anna. I come.
Ah, Tamil Nadu, Tamil நை தமிழ்நாடு.
Tamil Nadu.
ஆ, செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. தமிழ்நாடு.
Yes, Anna. I coming.
ம் யாக்கல் ஏன்னா அங்கங்கே டென்ட் போட்டிருக்காங்க. Reaching world highest cafeteria. Okay, super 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 super.
Anna is my car.
Where is our car? It's your car.
Yes, Anna.
<laughs>
My car is not coming.
Okay okay, side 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 side.
I have no car.
Okay guys, we are reaching highest pass.
Only thirty kilometers.
Gateway up to Umlingla.
Inside.
Yeah.
Anna,
Okay okay, no problem bhaiya.
forty kilometers sleepers.
Gateway up to Umlingla. Yeah, we are reaching some hours. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம
வாவ்.
திருப்பியும் உம்லிங்லா வர்றது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? போன தடவை வரும்போது உயிரே இல்லாமல் வந்தேன். ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிற சாதிக்கிற வெறியோடு வந்தேன். இன்றைக்கி நான் பண்ண மாதிரி நம்மளுடைய கேஆர்எஃப் பதினேழு பேரும் செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல செய்ய வச்சிட்டு இருக்கேன். அதுவே எனக்கு பெரிய ஹாப்பிங்க. வாவ், அந்த சந்தோஷத்துக்கு தான் ஈடு இணையே கிடையாது. நம்ம ஒரு சந்தோஷத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ரெட்டி பார்க்கும்போது அதில் வர்ற சந்தோஷம் அதை விட அதிகம். பப்பா பப்பாய் பப்பா பப்பாய் பப்பா பப்பாய் பாப்பாய். Umlingla it's twenty one kilometre now. Only twenty one kilometre. கன்னியாகுமரியிலேருந்து உம்லிங்லா.
Let's go. I have to come from
ah yeah yeah யா. ஆனால் பல பேர் வந்து இன்னும் கனவுலே இருக்கிறாங்க. அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு சில காரணிகளை தேடிட்டு இருக்காங்க. நம்ம கேஆர்எஃப் டீம்லாம் வந்து அந்த காரணியை கண்டுபிடிச்சி நம்ம கூட சேர்ந்து வந்ததுனால இவ்வளவு அழகான ஒரு லடாக்கை, அதுவும் உம்லிங்லா அப்படிங்கிற ஒரு சாதனையை நம்ம பண்ணியிருக்கோம். அந்த சந்தோஷத்தை தான் நான் வந்து உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காய்ஸ், நம்ம இப்போ நிற்கிறது உம்லிங்லா பாஸ். கன்னியாகுமரியிலேருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி, இருபது நாள் டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு நாங்கள் பத்தொன்பது பேர் கேஆர்எஃப் டீமா நாங்கள் இங்க வந்து சேர்ந்திருக்கோம். இங்க நம்மளுடைய கேஆர்எஃப் தடத்தை கேஆர்எஃப் டீமா பதிக்க போறோம். எல்லாரும் ஹாப்பி ஹாப்பியா? ஒரு கமர்ஷியல் ஏரோப்ளேன் பறக்கிற ஹைட்ல நாங்க எங்க பைக்கை கொண்டு வந்திருக்கோம். கரெக்டா? ஆமா, கமர்ஷியல் ஏரோப்ளேன் பறக்கிற இடத்துக்கு நாங்க பைக்கை கொண்டு வந்து கேஆர்எஃப் உடைய ஸ்டிக்கரை இதுல ஒட்ட போறோம். ஒரு தமிழர்களா பத்தொன்பது பேர் சேர்ந்து வந்து இங்க நாங்க ரீச் பண்ணிருக்கோம். போட்டோ இருக்குமா? வர வர.
செம்ம. Thank you boss. உங்க சப்போர்ட் உங்க சப்போர்ட்னால தான் நான் இவ்வளவு பெரிய சாதனை பண்ணேன். Thank you.
Thank you K R F.
ஏய் ஏய் சு- சனி சனி Sunny Kashmir கா பீப்பிள் Happy happy செம்ம ஹாப்பி.
Thank you. Sunny Bhaiya. Thank you.
கண்டிப்பா இந்த மாதிரி இடத்துக்கு நீங்களும் வாங்க. என்ன ஒரு கமர்ஷியல் ஏரோப்ளேன் பறக்கிற ஹைட்ல இருக்கிற இடத்துக்கு நாங்க எங்க பைக்கை கொண்டு வந்துட்டு இருக்கோம். வாய்ப்பு இல்ல ராஜா, லைஃப்ல ஒரு டைம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை.
வாழ்நாள் சாதனைண்ணா.
ஆ.
Thank you. Thank you.
Thank you.
நான் வரல.
Thank you guys. Thank you, thank you so much.
மனதில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முட்கள் நிறைந்திருக்கும், தடைகள் எதையும் மகனே வென்று வா. தலையே நிமிர்ந்து பகையை கொன்று வா. வீரா வீரா மின்னல் வாழ் வீசும் கரிகாலா, வீரா வீரா கண்கள் ஆழ்ந்தாக்கும் குருவாலா.